Hi friends, welcome to Prem's World. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோஸ் போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம வீடியோஸை பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஹோம்மேடு ரெசிப்பியாக ஈஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் மைதாவுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிடுதேன். ரெண்டு டீஸ்பூன் மைதா மாவுக்கு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிடுதேன். நான் சொல்கிற மாதிரி இந்த அளவுகளெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பீஸா நல்லா டேஸ்ட்டாக வரும். ஈஸ்ட்டும் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இனி இதில் ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கிடுதேன். தேன் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஆல்ரெடி இந்த அளவுகளை வச்சு நான் ஈஸ்ட் செஞ்சு பீஸா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. பீஸா ஓவனில் செய்யாமல் நம்ம அன்றாடம் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தோசை கல் இருக்குல்ல, அதில் எப்படி செய்கிறதுன்னு நான் செஞ்சுருக்கேன். அதில் எப்படி செய்யணுங்கிற வீடியோ கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதில் நல்லா புளிச்ச தயிர் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போது எக் பீட்டர் வச்சு நல்லா கலந்து விடணும். அதுக்கு முன்னே அதில் மிதமான சூடு இருக்கக்கூடிய தண்ணி ஆட் பண்ணிக்கிடணும். தண்ணியோட அளவு அந்த மாவுலாம் முங்குற அளவுக்கு எடுத்தால் போதும். அதுவே கரெக்டான அளவு வரும். ஏன்னா நம்ம வந்து பீஸாவுக்கு மாவு பிசையும் போது இதை கொஞ்சம் கொஞ்சம் அதில் விட்டு விட்டு தான் பிசைய போகிறோம். அதனால் இதில் எதுவுமே வீணாக போகாது. இதை மொத்தமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் நல்லா டப்பாவை மூடி போட்டு மூடி இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா டெம்பரேச்சர் ஹீட்டாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வச்சிடணும். கூலிங்காக கிளைமேட்டில் வச்சோம்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. இங்கே பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து நான் அதை திறந்து பார்க்கும்போது நல்லாவே ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிருக்கு. இந்த மாதிரி நல்லா வந் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிட்டுனாக்கி நமக்கு பீஸா செய்யும்போது பீஸா நல்லா சூப்பராக வரும். இதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நான் பீஸா எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். Thank you friends.